நெல்லை தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக கமாண்டோ படை வீரர்கள் உட்பட நாலு கம்பெனி மத்திய பாதுகாப்பு படையினர் சிறப்பு ரயில் மூலம் நெல்லை வந்தனர். தமிழகத்தில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் தொடர்பான அனைத்து பணிகளும் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. பதட்டமான வாக்குச்சாவடிகள், மிக பதட்டமான வாக்குச்சாவடிகளின் நிலை குறித்து தேர்தல் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக நெல்லை மாநகர் மற்றும் மாவட்ட பகுதிகளுக்கு நான்கு கம்பெனி மத்திய பாதுகாப்பு படையினர் வருகை தந்த நிலையில் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கு கமாண்டோ படை வீரர்கள் மற்றும் துணை ராணுவ படையினர் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை சிறப்பு பிரிவு போலீசார் என நான்கு கம்பெனி மத்திய பாதுகாப்பு படையினர் நெல்லை ரயில் நிலையத்திற்கு சிறப்பு ரயில் மூலம் வரவழைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நெல்லை மாநகர் மற்றும் மாவட்ட காவல்துறையினர் கமாண்டோ வீரர்களை அழைத்துச் சென்று எங்கெங்கு பாதுகாப்புகள் அதிக அளவில் தேவைப்படுகிறதோ அங்கு அனுப்பி வைத்தனர். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்றது. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பதினாறு லட்சத்து ஐம்பதாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ், பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சிகள் உள்ளிட்ட இருபத்தி மூணு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதன் காரணமாக இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகிறது. வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இதற்காக இயந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்றது. தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த பகுதியில் உள்ள அரசு அலுவலகங்களில் வைக்கப்பட்டுள்ளது. அதில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னம் பொருத்தப்பட்டது. பாளையங்கோட்டை சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தச்சநல்லூர் மண்டல அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கண்ட்ரோல் யூனிட்டுகள், விவிபேட்கள் ஆகியவை தயார் நிலையில் வைக்கப்படுகிறது. பதினெட்டாம் தேதி காலை முதல் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு பணியாளர்கள் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்திய அஞ்சல் துறை தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பாளையங்கோட்டை தலைமை அஞ்சலகம் சார்பில் தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். இந்திய அஞ்சல் துறை இந்திய தேர்தல் ஆணையத்துடன் மேற்கொண்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தல் பங்கேற்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வாக்காளர்கள் அனைவரும் தவறாது மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாக்களிக்கவும், மேலும் வாக்களிப்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை மற்றும் உரிமை என்பதை விளக்கும் வகையில் தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியை மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த தேர்தல் விழிப்புணர்வு பேரணி பாளையங்கோட்டை தலைமை அஞ்சலகம் முன்பு தொடங்கி பெருமாள் கீழரத வீதி, வடக்கு ரத வீதி, மேலரத வீதி, தெற்கு பஜார் வழியாக சென்றது. பேரணி தொடங்கும் முன்பாக அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். மேலும் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற பதாதைகளை ஏந்தியும் பொதுமக்களை கவரும் வகையில் மேளம் அடித்து சிலம்பம் ஆடியும் சென்றனர். இதில் உதவி கோட்ட அஞ்சலக கண்காணிப்பாளர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட அஞ்சலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நடைபெற்றது. மாலை மூணு மணி முதல் ஐந்து மணி வரை பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவர்கள் தங்களது தபால் வாக்குகளை பதிவு செய்தனர். மக்களவை பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுவதையொட்டி தேர்தல் தொடர்பான பல்வேறு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மக்களவை பொதுத் தேர்தலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரிய உள்ள வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. வாக்குப்பதிவு மைய தலைமை அலுவலர் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்கள் நிலை ஒன்று, நிலை இரண்டு, நிலை மூன்று, நிலை நான்கு என வாக்குப்பதிவு மையத்தில் பணிபுரிய உள்ள அலுவலர்களுக்கான பயிற்சியானது திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாப்டர் மேல்நிலைப் பள்ளியிலும், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேரன் மகாதேவி ஸ்கேர் பொறியியல் கல்லூரியிலும், பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வண்ணார்பேட்டை பிரான்சிஸ் சேவியர் கல்லூரியிலும், நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு தளபதி சமுத்திரம் கெய்ன்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு பனகுடி சிவகாமியாபுரத்தில் உள்ள புனித அன்னாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும் இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருபத்தேழு மண்டலங்களில் உள்ள இருநூற்றி எழுபது வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரிய உள்ள பணியாளர்களுக்கு இருபத்தேழு மண்டல அலுவலர்கள் மூலம் பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியினை பொது பார்வையாளர் சோனாலி பொன்சே வயாங்கங்கர், பாளையங்கோட்டை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரேசுவம் ஞானதேவராவ் ஆகியோர் பார்வையிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மூலம் வாக்குப்பதிவு செய்யும் முறைகள் குறித்து பயிற்சி வழங்கப்பட்டதை ஆய்வு செய்தார்கள். தொடர்ந்து பிற்பகல் மூணு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தேர்தல் பணிக்கு செல்லும் அலுவலர்கள், ஊழியர்கள் அந்தந்த மையங்களில் தங்களது தபால் வாக்குகளை பதிவு செய்தனர். மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிக்கான பயிற்சி வகுப்பு மையங்களிலும் தபால் வாக்கு பதிவு செய்யப்பட்டது.